அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் முழு தான் இன்னைக்கு பார்க்க சூரிய சூரிய கிரகணம் கிரகணம் என்னைக்கு நேரம் என்ன எந்தெந்த தெரியும் கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இந்த சூரிய கிரகணத்தினால பரிகாரம் என்னென்ன செய்ய வேண்டி இருக்கும் அதே மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தினால விசேஷ பலன்களும் கிடைக்கும் போது சிறப்பு பலன்கள் அது யார் யாருக்குங்கிறத பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி வாங்க நான்காம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி வரும் திங்கட்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு மீனராசியில சஞ்சாரம் செய்யும் சூரியன் ராகுவோட சந்திரனோட சேரும் போது இந்த கிரகணம் நிகழுது அது மட்டும் இல்லாம மீனராசியில சூரியன் சந்திரன் புதன் சுக்கரன் ராகு இந்த ஐந்து கிரக சேர்க்கை நடக்க இருக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட இருக்கும் நீண்ட நேரம் நிகழும் சூரிய கிரகணம் இந்த கிரகணம் தான் சூரிய கிரகண நிகழ்வுங்கிறது சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சந்திரன் மறைக்கிறதுனால ஏற்படக்கூடிய நிகழ்வு தான் சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகண நிகழ்வு ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பத்து எட்டு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு நிறைவடையுது இந்த சூரிய கிரகணத்துடைய உச்ச நிகழ்வு ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு நிகழ இருக்கு கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நிகழ் இருக்கு இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியாது சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும்னு பார்த்தா அமெரிக்கா மெக்சிகோ கனடா கொலம்பியா பெர்முடா கரீபியன் நெதர்லாந்து கியூபா அயர்லாந்து ஜமைக்கா ரஷ்யா இங்கிலாந்து நார்வே பனாமா வெனிசுலா ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும் முக்கியமான விஷயம் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழ்வதால் தோஷ காலம் இந்தியாவில் செல்லாது அதே மாதிரி இந்தியாவில் இந்த கிரகணம் அன்றாட பணிகளை தாராளமா செய்யலாம் எந்த ஒரு தடையும் இருக்காது அதே மாதிரி சமய நிகழ்வுகள்லயும் இல்ல கிரகண நிகழ்வுங்கிறது வானியல் நிகழ்வா இருந்தாலும் மதம் மற்றும் ஜோதிடத்துல சிறப்பு முக்கியத்துவம் பெற்றதா கிரகணம் பார்க்கப்படுது சூரியன்கிறது ஆன்மாவா இருந்து வரும் நிலையில கிரகணம் ஏற்படும் போது அதன் தாக்கம் அனைவரையும் பாதிக்கும் விதத்துல இருக்கும் சூரிய கிரகணம் நிகழும் போது சூரியனிலிருந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்கள் வெளிப்படும் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் கவனமா இருக்கணும் எந்தெந்த இடங்கள்ல சூரிய கிரகணம் தெரியுதோ அந்த இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த காலக்கட்டத்துல ரொம்ப கவனமாக தான் இருந்தாகணும் சூரிய கிரகணத்தின் போது தவறான சில விஷயங்களை செய்யக்கூடாது குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது இந்த காலக்கட்டத்துல எதிர்மறை ஆற்றல் சற்று அதிகமாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி ஊசி கத்திரிக்கோள் இது மாதிரி கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கணும் பொதுவா மனுஷங்க மட்டுமில்லாம சூரிய கிரகணம் பூமியில் இருக்கும் அனைத்து உயிரினங்களையும் பாதிக்கும் சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால பார்க்கவே கூடாது இது கண்களுக்கு தீங்கு விளைவிக்கும் சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது கிரகணத்தின் போது சமைக்கப்படும் உணவு அசுத்தமா கருதப்படுது ஏன்னா ஏற்கனவே சமைத்த உணவுப் பொருட்களின் மீது அந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் நிச்சயம் இருக்கும் ஒளிக்கதிர்களுடைய தாக்கம் இருக்கும் உணவு ஏற்கனவே தயாரிக்கப்பட்டிருந்தா சாப்பிட வேண்டிய சூழல் ஏற்பட்டா துளசி இலைகள் அல்லது புல் அல்லது புல்ல அதுல போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த உணவை நீங்க பயன்படுத்தலாம் இப்படி செய்யும் போது தாக்கம் அந்த உணவுல பெரிய அளவுல இருக்காது விளைவுகள் முக்கியமான விஷயம் இந்த கிரகண நேரத்துல வழிபாடு செய்யறது இறை மந்திரங்கள் சொல்றது இறை வழிபாடு செய்யறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததா கருதப்படுது அதனால கிரகண நேரத்துல வீட்டில் அமர்ந்து இறைவன வழிபாடு செய்யறது சிறப்பு கிரகணத்தின் போது இறை மந்திரங்களை உச்சரிக்கிறது கூடுதல் கொடுக்கும் இந்த கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் எங்கயாவது சொரியறது முடி வெட்றது நகம் வெட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா பண்ணவே வேண்டாம் கவனப்படுத்து தூங்குங்க அவ்வளோதான் இந்த சூரிய கிரகணத்தினால சிறப்பு பலன்கள் காணக்கூடிய ராசிகள் யார் யார் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறதை இப்போ பார்க்கலாம் மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணத்தின் காரணமா உங்க வாழ்க்கையில பல நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வசதி வாய்ப்புகள் அமையும் கல்வி சார்ந்த பிரச்சனைகளும் போட்டிகளில் நல்ல வெற்றியும் இந்த தேடி வரும் வியாபாரம் நபர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் உங்க திட்டங்களை செயல்படுத்தி இந்த காலகட்டத்தில் நீங்க வெற்றி காண்பீங்க உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கும் நல்ல புதிய வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் உங்க நிதிநிலை நிச்சயம் இந்த காலகட்டத்தில் மேம்படும் அடுத்து மிதனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும் குடும்பத்திலையும் சரி பணியிடத்திலையும் சரி உங்க செல்வாக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்க செல்வ நிலை பெருகும் புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு உங்க திட்டங்கள் நிறைவேறும் முதலீடுகள் மூலமா நல்ல லாபம் நீங்க அடைய முடியும் உங்க ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றமும் மன நிம்மதியும் அதிகரிக்கும் இந்த சூரிய நிகழ்வின் செயல்பட்டு வெற்றியும் மரியாதையும் பெறுவீங்க உங்களுக்கு வரவேண்டிய பணம் சம்பந்தமான நல்ல விஷயங்களெல்லாம் எல்லாம் வந்து சேரும் உங்க பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும் வேலை மற்றும் வியாபாரத்துல நீங்க நினைத்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளும் நிச்சயம் கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகண நிகழ்வுனால பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும் சேமிப்புகள் பெருக வாய்ப்பு உண்டு கடினமா உழைக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க விரும்பிய வெற்றியை பெற முடியும் புதிய வாகனம் வீடு வாங்க திட்டமிட்டவங்களுக்கு அதற்கான செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் காண்பீங்க திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும் உங்க நேரத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியா செலவு செய்ய அதிக வாய்ப்புகள் உண்டு அடுத்து அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணத்தின் தாக்கத்தினால குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இருக்கும் வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான உங்க முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு வெற்றிக்கான கதவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திறக்கும் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் செல்வ வளம் பெருகும் வியாபாரிகளுக்கு லாபம் கூடும் பண தடை தடைகள் எல்லாம் நீங்கும் அடுத்து சூரிய கிரகணத்துடைய தாக்கம் ஏற்படாம இருக்க என்ன பரிகாரம் செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவுப் பொருட்கள் எல்லாம் தர்ப புல் அருகம்புல் அல்லது துளசி இதுல ஏதாவது ஒரு பொருளை போட்டு வைக்கிறது சிறப்பு இன்னொன்னு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்க எல்லாருமே அவசியம் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும் குளிக்கிறதுக்கு முன்னாடி சாதாரண தண்ணீர்ல குளிக்காம நீங்க குளிக்கும் தண்ணீர்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதுல அருகம்புல் சேர்த்து இந்த தண்ணீர்ல நீங்க குளிக்கும் போது கிரகணத்துடைய தாக்கம் முழுவதுமா குறையும் வீட்டை கழுவுறதா இருந்தாலும் சரி துடைக்கிறதா இருந்தாலும் சரி இந்த கல்லுப்பு மஞ்சள் தூள் மற்றும் அருகம்புல் போட்ட இந்த தண்ணீர்ல நீங்க வீட்டை கழுவும் போது துடைத்து சுத்தம் செய்யும் போது வீட்டிலையுமே கிரகணத்துடைய தாக்கம் இருக்காது கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்க பூஜை அறையில இருக்கும் தெய்வ படங்களையும் இந்த தண்ணீர்னால துடர்ச்சி சுத்தம் செய்யறது கூடுதல் விசேஷம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்